பழைய மக்களை வாழ்க்கையில எத்தனை பேர் காய்ச்சாங்க, நாங்க வந்து அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி. ஆனா நான் சொல்லலாம் ஒன்று தான் சொல்லியிருக்கேன். மலையகத்துல பிறந்து லயத்துல வாழ்ந்து அந்த வாழ்க்கை அனுபவிச்ச ஒருத்தனால தான் இந்த மலைய மக்கள் விமர்சனம் கிடைச்சி சொல்லியிருக்கேன். அன்னைக்கு எல்லாம் நக்கல் பண்ணானுங்க, கிண்டல் பண்ணானுங்க. ஆனா இன்னைக்கு விமர்சனம் கிடைச்சிருக்கு. அதனால சந்தர்ப்பம் சரியா பயன்படுத்த. வெறுமனே பத்திரிகையிலையும் டிவிலையும் வீரம் பேசிக்கிட்டு அரசியல் செய்ய முடியாது. என்னைய பொறுத்த மட்டும் நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த மக்கள் வாழக்கூடாது, நான் வாழ்ந்த வாழ்க்கை எங்களுடைய பிள்ளைகள் வாழக்கூடாது. அதனால தான் இன்னைக்கு பதுளை மாவட்டத்தில் என் அமைச்சு மூலமாக 157 வீடு கட்டி கொடுத்துருக்கேன். அன்னைக்கு நீங்க வந்தீங்க எல்லாரும், தோட்டத்தலைவர் வந்தாரு. இந்த 1,60,000 வீடு தேவை, எல்லாம் சொல்லுவா கட்டி முடிக்கணும்னு சொல்லி நான் கட்டிக்கிட்டு வாரேன். நான் என் உயிரில்ல வரைக்கும் உங்களுக்காக போராடுவேன், நானு உங்களுக்காக நான் சாகுவேன். மற்றவெல்லாம் சொல்லுவா செய்ய மாட்டான். ஆனா நானு வரைக்கில முட்டை அடிச்சானுங்க, என்னை வர விடல. இப்போ ஓதி ஒடுங்கி போய் நிற்கிறானுங்க. இப்போ வர சொல்லுங்க பார்ப்போம், வரமாட்டானுங்க. நேற்று வரைக்கும் சொன்னாங்கன்னா பிக்கனிங் பண்ணுவேன்னு சொல்லி நான் சொல்லி செஞ்சு பாரு, அதுக்கப்புறம் என்ன செய்யறேன்னு சொல்லி. யாரும் பயப்படாங்க. நீங்க 1,00,000 ரூபாய் வீடு தேவை, கட்ட கட்டமாக மக்களுக்கு கட்டி கொடுப்பேன் நானு. அடுத்த ஓப்பனிங் லெஜவத்தை இதை தொடர்ந்து வடிவேல் சுரேஷும் அரவிந்த்குமாரும் முள்ள அடிக்கல் நாட்டி போறாங்க. இதெல்லாம் 2020ஆம் ஆண்டுல நாங்க 20,000 வீடு மேல கட்டிக்கிட்டு தான் உங்களை வாக்கில் கேட்போம். ஆகவே எங்கள் நம்பிருங்க. நீங்க நம்பிக்கை இருக்க நம்பி இருக்க மக்களை நாங்க துரோகம் செய்ய மாட்டோம்.
ඇමතුමා කරපු වැඩ ටික කරන්නට මතක නැති වුණේ. හේතුව මොකද? ඒගොල්ලෝ එක්කෙනෙක්වත් දවසක්වත් මේ ලයින් කාමරයක බුදිය ගත්තේ නෑ. ඒකයි වුණේ. ඒගොල්ලන්ගේ සීයලා බුදිය ගත්තා. නමුත් ඒගොල්ලෝ බුදිය ගත්තේ හොඳ.